இன்னைக்கு டாப் சிலிப் அப்படின்னு பேர் வச்சதே தபால்காரர். இந்த அங்கே இருந்து அவர் பேருக்கு வருகிற கடிதங்களை இங்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று அவரே டாப் சிலிப் என்று அந்த பெயரை வைத்து, அவர் வைத்த பெயரே இன்றைக்கும் அது நிலைத்திருக்கிறது. போஸ்ட்மேன்களை பற்றி நாம் உள்ளபடியே புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். முழுக்க கொரியர் தான் இன்னைக்கு அதிகமாயிருச்சு. சாப்பாடு கூட வந்து நம்ம வீட்டிலேயே கொடுக்குற அளவுக்கு கொரியர் அதிகமானதுக்கு பிறகு போஸ்ட்மேன்களினுடைய அந்த பழைய வேலைகள், அவர்களுடைய சின்சியரான வேலைகள் நமக்கு வந்து சேரலை. இப்போ வந்து குறிப்பாக சின்ன குழந்தைகளுக்கு போஸ்ட்மேனை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவையே இல்லாமல் போச்சு நமக்கு. அப்போ போஸ்ட்மேன் அறிவு போயிட்டாங்க. அந்த சின்ன கதையில் அப்பெல்லாம் போஸ்ட்மேனுக்கு பல கிராமங்களை கொண்டு போய் போஸ்ட் கொடுக்கணும். அது ஒரு 8 கிராமம் 10 கிராமம் இப்போ அவருடைய கண்ட்ரோலில் இருக்கும். சில கிராமங்களுக்கு தபால் வரும், சில கிராமங்களுக்கு தபால் வராது. வந்திருக்கும் தபாலை போய் தேடி பிடித்து அவர் வீட்டில் இருக்காரா வெளியே இருக்காரான்னு பார்த்து படித்து வேற காட்டணும். நீங்கள் பாருங்க, தபால்காரர் என்பவர் படித்தவரை தான் வேலைக்கு எடுப்பாங்க. ஏன்னா அது என் லெட்டர் என்ன வந்திருக்குன்னு கிழிச்சு அவரே படித்து பார்க்கலாம். லெட்டரை கிழிக்கும் உரிமை தபால்காரருக்கு உண்டு. அப்படி இருந்துச்சு. அப்போ ஒரு அந்த காலகட்டத்தில் 9 கிராமங்களை கொண்ட மலை கிராமங்களை கொண்ட ஒரு போஸ்ட்மேன் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார், இந்த மலைக்கு நடந்து நடந்து சைக்கிளில் போய் சில பக்கம் சைக்கிளில் போக முடியாமல் தபால் தூக்கிட்டு ஒருத்தருக்காக வந்து இவ்வளோ தூரம் போகிறோமே, இங்கிருந்து மாற்றலாக வேண்டும், போஸ்ட்மேனாக வந்துட்டா மலை சார்ந்த கிராமங்களுக்கு வரக்கூடாது, நம்ம கடுமையான வேலைப்பளு இருக்குது, பெரும்பாலும் கடிதங்கள் வருவதில்லை, வந்தாலும் ஓரிரண்டு கடிதங்கள் வருகிறது, ஓரிரண்டு கடிதங்களை தூக்கி கொண்டு அவ்வளோ தூரம் போக வேண்டியது நினச்சிட்டு என்ன பண்ணிட்டார் இவர், நம்ம இங்கிருந்து மாத்தலாகணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார், வேற இடத்துக்கு போகணும். அப்பெல்லாம் போஸ்ட்மேன்கள் வேறு இடங்களுக்கு மாற்றலாக வேண்டுமானால் அந்த மக்களிடத்திலே, ஊர் மக்களிடத்திலே குறிப்பிட்ட கையெழுத்தை வாங்க வேண்டும்.
ஓ, எல்லாரும் போடணுங்களா?
ஆமா, என்னங்க?
எல்லாரும் அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும்.
ஆமா, எல்லாம் போடணும். ஏன்னா நான் இந்த மக்களே சொல்றாங்களாமா, இவர் வேண்டா, சரியா வந்து இவர் போஸ்டை வந்து கொடுக்கறது இல்லை, ஆக எங்களுக்கு வேறு போஸ்ட்மேனை தாருங்கள் என்று கேட்பதற்கு இந்த போஸ்ட்மேன் வேண்டான்னு எல்லா மக்களும் கையெழுத்து போடணும். எல்லா மக்கள்கிட்ட வாங்கிட்டு கொண்டு போய் அவர் அங்கே கொடுத்தா, ஆஃபீஸர் கொடுத்தா, ஆஃபீஸர் பார்த்துட்டு ஆமாம் இவர் பற்றி வேண்டான்னு சொல்கிறாங்க, மக்கள் வேண்டான்னு கையெழுத்து போட்டிருக்கிறாங்க, இவரை மாற்றணும் அப்படின்னு மாற்றிக்குவாங்க. அவர் என்ன பண்ணார், ஒரு முடிவு பண்ணிட்டார், இனிமேல் இந்த கிராமத்தில் இருக்க வேண்டாம், நம்ம முடியலன்னு சொல்லி ஒரு லெட்டர் இவரே மேலே டைப் பண்ணுறார். நான் இந்த இது போகணும்னு இந்த மக்கள் எல்லாம் விரும்புகிறாங்க, எல்லா கிராம மக்களும் முழுசாக நான் இங்கிருந்து போகணும்னு விரும்புகிறாங்க, அவங்களா விரும்பித்தான் இந்த போடுறாங்க கையெழுத்து. இவரே லெட்டரை பண்ணிட்டு எல்லாத்திட்டையும் கையெழுத்து வாங்குறாரு. கையெழுத்து போடுவர்கள் மிகவும் குறைவு.
எல்லாம் தன்னுடைய கைரேகையை வச்சு உருட்டி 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 போட்டாச்சு. ஆக மொத்தம் இன்னைக்கு கொண்டு இவர் கொடுத்துச்சுன்னா இவர் வேற ஊருக்கு போயிடலாம். அந்த அளவுக்கான வெகுவான கையெழுத்தை திரட்டிட்டார். திரட்டிட்டு சரி இந்த மாசத்துல முடிஞ்சது, 1ஆம் தேதி சம்பளம் வருது இல்லை, இதோட நிறைவு பண்ணிட்டு அடுத்த மாதம் இன்னொரு பக்கம் போயிட்டோம்னா அப்படி ஆயிருக்கும், கண்டினியூ ஆகிட்டு இருக்கார். அப்போது ஒரு கடிதம் வருது. அது அவர் கொடுக்குற சொல்லி கூப்பிட்றாரு. கடிதம் என்னால் நீ வந்து இதுக்கு வாங்கிக்கோன்னு கூப்பிட்றாரு. 8 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒற்றையடி பாதையில் போகணும், வனவிலங்குகள் நடமாட்டம் இருக்கிற ஒரு பெரிய பகுதி அது. இந்த ஆள் ஒரு கடிதம் கொடுக்குறேன்னு கூப்பிட்றான். என்ன பண்ணுறதுன்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு போகிறார். சரி இந்த ஒரு முறை தானே, இந்த ஒரு முறை போயிட்டு வந்துட்டால் இங்கெல்லாம் வர வேண்டிய வேலை நமக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அவரை கூப்பிட்டு போகிறார். அப்போது அங்கே போகும்போது அவர் பார்த்துட்டு வாப்பான்னு சொல்லி இந்த காப்பி தண்ணியெல்லாம் குடிச்சு இந்த கடிதம் கொண்டு போய் கீழே ஆஃபீஸுக்கு கொடுத்துரு அப்படின்னு ஒரு கொடுக்குறாரு, கடிதம் கொடுக்குறாரு. கடிதத்தை வாங்கிட்டு கீழே வரும்போது ஒரு இந்த பையன் சாமி கும்பிட்றான் ஒரு இடத்துல நின்று. இவர் வாட்டில் வந்துட்டு இருக்காரு, அந்த பையன் நின்றுறான். சின்ன பையன்தான் அவன். நின்றுட்டு பயங்கரமாக சாமி கும்பிட்றான். அப்போ இந்த ஆள் வந்து என்ன சாமி கும்பிட்றேன்னு கேட்குறார் போஸ்ட்மேனை. நாளைக்கு போக போகிறார், இன்னும் வேலையை விட்டு போக போகிறார். என்ன சாமி கும்பிட்றேன்னு. இதுதான் எங்களுடைய மிகப்பெரிய குலசாமி, சுத்துப்பட்ட 10 கிராம மக்களும் இதைத்தான் குலசாமியாக நாங்கள் இதைத்தான் வச்சு கும்பிட்றோன்னு சொல்லும்போது பார்த்தா அது ஒரு கழுமரமாக இருக்கும். கழுமரத்தை சாமியாக கும்பிடுகிற பண்பாடு ஒருபோதும் பழங்குடிகளிடத்தில் இல்லை. ஆனால் அந்த மக்கள் முழுக்க கழுமரங்களை சாமியாக கும்பிட்றான். இப்போ இவர் கேட்குறாரு, ஏப்பா நீ இவர் சொல்கிற, யார் சாமியை கழுமரத்தை கும்பிட மாட்டாங்க, நீ ஏன் கும்பிட்ற கேட்கும்போது அந்த பையன் சொல்லுவான், இங்கே ஒரு இருந்தார் போஸ்ட்மேன் இருந்தார் இங்கே, எங்களுக்கெல்லாம் அவர்தான் வெளியிருந்து எல்லா தகவலையும் கொண்டு வந்து கொடுத்தாரு, அவர் தான் படித்து காட்டினாரு. ஒரு முறை அவர் மேலே இருந்து கீழே வரும்போது கீழே இருக்கிற அதிகாரிக்கு அவர் ஒரு பெரிய கடிதம் எழுதியிருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் மேலே நிறைய ஆய்வு செய்தேன், இங்கே இவ்வளவு மரங்கள் இருக்கிறது, இன்னின்ன மரங்கள் இருக்கிறது, இன்னின்ன பறவைகள் இருக்கிறது, ஆக இன்ன மரங்களை வெட்டலாம், இன்ன மரம் மாதிரி அந்த சில சின்ன சின்ன குரங்குகள் மான்கள் இதையெல்லாம் பிடித்து போய் வெளியே இருக்கிற ஷூ விடலாம் அப்படின்னு இந்த காட்டை காலி பண்ணுகிற ஒரு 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 சில கடிதத்தை ஒரு ஆய்வாளர் இவங்களுக்கு கீழே இருக்கிற ஆளுக்கு ஒன்று கொடுக்குறாங்க. பிரிட்டிஷ் சர்க்கார் ஆட்சி அது. அவர் எல்லாம் பட்டியல் போட்டு இத்தனை மரங்களை இங்கு வெட்டலாம், இத்தனை பிடிக்கலாம், பிடிச்சி கீழே கொண்டு கொடுக்கலாம் அப்படின்னு எழுதுறார். அப்போ அந்த போஸ்ட்மேன் என்ன பண்ணுறாரு, அதை பிரித்து படிக்கிறார். இடையிலேயே உட்கார்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த போஸ்ட்டை பிரித்து படிக்கிறார். அப்படியே படிக்கக்கூடாது, ஆனால் அன்னைக்கெல்லாம் படித்தா கேட்க மாட்டாங்க. படித்து பார்த்துட்டு அந்த லெட்டரை கிழிச்சு அதே இடத்துல போட்டுறார். இந்த கடிதம் ஆபீசருக்கு கிடைக்கூடாது, கிடைச்சா காடு போயிடும்.
இந்த காட்டை காப்பாற்ற வேண்டுமானால் கடிதத்தை கிழிக்க வேண்டும். கடிதத்தை கிழிச்செறிஞ்சிட்டு போயிடுவான். 6 மாதம் கழித்து கேட்பாங்க, ஏப்பா ஒரு கடிதம் கொடுத்தனே வந்துச்சா, அந்த கடிதம் வந்து கிடைச்சதா, அதன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தேன்னு கேட்பார். அப்படி ஒரு கடிதம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு கடிதம் வரவே இல்லைன்னு. இல்லையே நான் கொடுத்துட்டேனே, 6 மாதம் ஆச்சே கடிதம் கொடுத்து ஏன் வரலேன்னு. இப்போ அங்கே போஸ்ட்மேனை கூப்பிட்டு ஒரு கடிதம் வந்துச்சு வரலைம்பார். அப்போ கூட்டிகிட்டே இவங்க போவாங்க. இவர் அடித்து கூட்டிகிட்டு போகும்போது அவர் உண்மை ஒத்துக்குவார், இங்கே தான் நான் கிழிச்சு போட்டேன் அந்த கடிதத்தைம்பார். எதுக்காக கடிதத்தை நீ கிழித்தாங்கும் போது, இனி அந்த கடிதத்தில் எழுதி இருந்ததெல்லாம் இந்த காட்டின் வளங்களை கீழே இருப்பவர்களுக்கு காட்டி கொடுப்பதாக இருந்தது. இந்த காட்டின் வளங்களை கீழே இருப்பவர்கள் கொள்ளையடிப்பதற்கான வாய்ப்பாக இருந்ததால் அந்த கடிதம் கொள்ளையரின் கையில் சேரக்கூடாது என்பதற்காகவே நான் கிழித்து போட்டேன் என்று சொன்ன பிறகு வந்திருப்பவர்கள் அதிகாரிகள் அவரை அங்கேயே அடித்து கொன்று கழுமரத்தில் அப்படியே தொங்க விட்டு விடுவார்கள். இனி வருகிற போஸ்ட்மேனுக்கு இது ஒரு இருக்கட்டும், பாடமாக இருக்கட்டும், கடிதங்களை கிழித்து யாரும் படிக்கக்கூடாது என்று தெரிய வேண்டும் என்று ஒரு போஸ்ட்மேனை கிட்டத்தட்ட கழுமரமாக்கி அதை அப்படியே கட்டி தொங்கிட்டு போயிடுவாங்க. நல்ல பாடமாக இருக்கட்டும். அதுக்கு பிறகு அங்கே 8 கிராமங்களில் இருக்கிற எந்த மக்களும் நாங்கள் வேறு சாமியை கும்பிடுவதில்லை, போஸ்ட்மேன் சாமியைத்தான் கும்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்று 10 சுற்று வட்டாரம் அந்த பையன் சொல்லுவான். சொன்ன பிறகு போஸ்ட்மேனுக்கு தூக்கி வாரி போடும். ஒரு போஸ்ட்மேன் சாமியாகலாம். ஆசாமியாக இருந்த ஒரு போஸ்ட்மேன் 10 கிராமங்களுக்கும் சேர்ந்து சாமியாக இருக்கிறார் என்றால் இந்த மக்களுக்கு சேவை செய்யாமல் நாம் என்ன பெருசாக வெளியே போய் பண்ணிடுற சாதனை பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணி ஏற்கனவே எல்லாம் கொண்டு கொடுத்தாச்சே, இவங்ககிட்ட எல்லாம் கையெழுத்து வாங்கி கொண்டு கொடுத்துட்டனே, அது செல்லாமல் போகக்கூடாதா, அது திருப்பி என்னுடைய இதுக்கே வந்து சேரக்கூடாது, கையில் சேரக்கூடாதா, நான் என்ன பண்ணுறது, இந்த மக்களுக்கு நான் என்ன செய்வது, எனக்கு முன்னாடி இருந்த ஒரு பெரிய போஸ்ட்மேன் இந்த காடையே காப்பாற்றுவதற்கு தன்னை முழுக்க கழுமரத்தில் ஏற்றிக்கொண்டவனானே, நான் செய்ய வேண்டாம்னு காத்திருப்பார். அப்போ என்ன ஆகுனா கொஞ்ச நாள் அப்படியே இருந்துட்டு அந்த கடிதம் இவர் கைக்கு வரும். வந்ததுமே ஆவலாக போய் நாம் எப்படி கடிதங்களை படிப்போமோ அப்படி போஸ்ட்மேன் அனுப்பிய அந்த கடிதத்தை போஸ்ட்மேனே ஆவலாக வாங்கி படிப்பார். அதில் வந்திருக்கும், இன்னும் நீங்கள் ஒரு 13 பேரிடத்தில் கையொப்பம் பெறவில்லை என்பதால் அவர்களிடத்திலும் பெற்றுக்கொண்டு வந்து நீங்கள் கொடுத்தால் உங்களை வேறு இடத்துக்கு மாற்றுவேன் என சொன்ன பிறகு அதே கருமரத்துக்கு போய் போஸ்ட்மேன் சாமியை கும்பிட்டு விட்டு அந்த கடிதத்தை அவர் அங்கே கிழித்து போடுவார். 2 கடிதங்கள் கிழித்து போடுவதின் வாயிலாக ஒரு காடு காப்பாற்றப்பட்ட போஸ்ட்மேன் கதையை உள்ளபடியே நம் குழந்தைகளுக்கு நாம தான் சொல்ல வேண்டி இருக்கு. ஆக எங்கு பார்த்தாலும் உங்களுக்கு அந்த போஸ்ட்மேன் ஞாபகம் வரணும். இன்னும் ஒரு சிறுகதை, ஏன்னா நீங்களாம் குழந்தைக்கு கதை சொல்ல வேண்டும் என்பதற்காக, நாமெல்லாம் குழந்தைக்கு கதை சொல்லும் பழக்கத்தை அறவே விட்டதற்காக நீங்கள் அந்த விஷயத்தை இனி மேல்படி கதை சொல்லுகிற அந்த பழக்கத்தை நீங்கள் கட்டாயம் தொடங்க வேண்டும்.